அனைவரின் சார்பில் அன்போடு அழைக்கிறோம். அது வேணான்ட்டாங்க, லேட் ஆகுதுன்னாரு அமைச்சர். நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
கடும் பணிச்சுமையில் நமக்கெல்லாம் இந்த பட்டாவினை வழங்குவதற்காக தனது நேரத்தினை ஒதுக்கி தந்து இங்கு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரை நல்க உள்ள மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமையுரை ஆற்றவுள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், இங்கு வாழ்த்துரை வழங்க உள்ள இந்த நகர்மன்றத்தின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும் மற்றும் நன்றியுரை வழங்க உள்ள வட்டாட்சியர் திருப்பத்தூர் அனைவரையும் இந்த நேரத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்று பெருமகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமை உரையாற்றிட வருமாறு நம் அனைவரின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் விழாவுக்காக வருகை தந்திருக்கும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் இந்த விழாவில் வரவேற்புரையாற்றிய அமர்ந்திருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் திருப்பத்தூர் பேரூராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளே மற்றும் இந்த விழாவுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் ஒருங்கிணைந்து செய்த தேவக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், பிற துறை அலுவலர்கள், பட்டா பெறுவதற்காக இன்றைக்கு வருகை தந்திருக்கும் பயனாளிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து ஒவ்வொரு துறை வாரியாக நடைபெற்றுட்டே வந்துட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் வருவாய்த்துறை மூலமாக வீட்டுமனை பட்டா மற்றும் இ பட்டா வழங்கும் இந்த விழா இன்றைய தினம் திருப்பத்தூர் பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. தேவக்கோட்டை கோட்டத்துக்குட்பட்ட நான்கு வட்டங்களில் உள்ள பயனாளிகளுக்கு இந்நிகழ்ச்சியில் வந்து பட்டா ஆனது வழங்கப்பட போகிறது. இதை முடி முடித்துவிட்டு இதுக்கு பிறகு சிவகங்கை கோட்டத்துக்குட்பட்ட ஐந்து வட்டங்களில் உள்ள பயனாளிகளுக்கும் வந்து பட்டா கொடுக்கிற நிகழ்ச்சி இன்றைய தினம் மாலையில் நடைபெறும். இப்போ நடைபெறக்கூடிய இன்ற நிகழ்ச்சியில் வந்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு வந்து பட்டா வழங்கப்படும். அதில் முந்நூற்றி அறுபத்தி எட்டு பேருக்கு வந்து இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்படும். திருப்பத்தூர் தாலுகாவில் எம் எண்பத்தி நாலு நான்கு பேர், சிங்கம்புணரி தாலுகாவில் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர், காரைக்குடியில் நூற்றி பத்து பேர், தேவக்கோட்டையில் இருபத்தி ஆறு பயனாளிகள். இந்த இப்படி முந்நூற்றி அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்படும். மற்றும் இல்லாமல் இ பட்டா நூற்றி பதினேழு பேருக்கு வந்து வழங்கப்படுகிறது. பட்டா மாறுதல் உத்தரவு வந்து எண்பத்தொன்று பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது.
டிசம்பர் மாதத்தில் ஆரம்பித்து ஜான்வரி ஐந்து வரைக்கும் நம்ம மக்களுடன் முதல்வர் முகாம்கள் வந்து நகராட்சி பேரூராட்சி பகுதிகளில் வந்து நடைபெற்றது. அந்த முகாம்களில் பெறப்பட்ட வருவாய்த்துறை சார்ந்த மனுக்கள், அதில் பட்டா மாறுதல் கேட்டு வரக்கூடிய மனுக்களுக்குள்ள ஆணைகளுமே வந்து நம்ம இன்றைய தினம் வழங்கப்படுகிறது. ஸோ மக்களுடன் முதல்வர் திட்டமானது தமிழ்நாடு அரசு அறிவிக்கும் போது முப்பது நாட்களுக்குள்ள அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து பயனாளிகளுக்கு அந்த பயன்கள் சென்றடையணும் அப்படின்ற அடிப்படையில் அரசு அலுவலர்களுக்கு வந்து வழிகாட்டு நெறிமுறை நெறிமுறைகள் கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் அனைத்து துறைகளும் அந்த பெட்டிஷன்ஸ் என்னென்ன ரிசீவ் ஆயிருக்குமோ அதில் உள்ள பெனிஃபிட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைய தினம் நம்ம வருவாய்த்துறையில் உள்ள தேவக்கோட்டை கோட்டத்திற்குட்பட்ட மனுக்கள் என்னென்ன பெற்றதோ அந்த மனுக்கள் மேலே உள்ள நடவடிக்கையையும் இந்த பட்டா வழங்கும் விழாவோட சேர்ந்து அதுவும் வந்து வழங்குறோம் அப்படின்றதும் உங்களை தெரிவிக்க விரும்புகிறேன். சரி, நீங்கள் நம்ம ஒரு மணின்னு பிளான் பண்ணியிருந்தோம், நீங்கள் எல்லாம் பன்னெண்டு மணி பன்னெண்டரை போல் வந்திருப்பீங்க. அதனால நேரம் ஒரு ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆக போகுது. காலத்தின் அருமை கரு கருதி அதிகமாக பேச விரும்பலை. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்றிட வருமாறு நம் அனைவரின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட சீரிய முயற்சியின் காரணமாக பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஐநூற்றி அறுபத்தி ஆறு நபர்களுக்கு இன்று பல்வேறு வகையில் இலவச வீட்டுமனை பட்டா, இ பட்டா மற்றும் பட்டா மாறுதல்கள் என்று அனைவருக்கும் ஐநூற்றி அறுபத்தாறு நபர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் ஐஏஎஸ் அவர்களே, மற்றும் இந்த பேப்பர் கேட்டேன் பேர்கள்லாம் எழுதுறேன். இந்த நல்ல நிகழ்ச்சியில் வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் திரு மோகனச்சந்திரன் ஐ அவர்களே, ஐஏஎஸ்னு வாயில் வந்துடுச்சு, வந்துடட்டும். இந்த நாளில் நாளில் எல்லாரும் நீங்களும் வாழ்த்துங்க, அவரும் கூடிய சீக்கிரம் ஐஏஎஸ் ஆக போகிறார். அதை போல் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள் திருப்பத்தூர் திருமதி கோகிலாராணி அவர்களே, கானாடு காத்தான் திருமதி ராதிகா அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் திரு சண்முக வடிவேல் அவர்களே, கோட்டாட்சியர் திரு பால்துறை அவர்களே, மாவட்ட ஆட்சியரின் கூடுதல் நேர்முக உதவியாளர் சரவண பெருமாள் அவர்களே, வட்டாட்சியர் ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற எட்டாவது வார்டு பேரூராட்சியினுடைய உறுப்பினர் சமீம் நவாஸ் அவர்களே, துணைத் தலைவர் கான் முகமது அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் கணேசன் அவர்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை வகிக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் கார்த்திகேயன் உள்ளிட்ட நகர்கழக நிர்வாகிகளே, சிறப்பாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய வி பி ராஜன் உள்ளிட்ட ஊடகம், பத்திரிகை மற்றும் காவல்துறையை சார்ந்த நண்பர்களே, வருவாய்த்துறையின் பல்வேறு நிலையிலான பொறுப்புகளை வகிக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவின்படி இன்றைக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் K K S S R Ramachandran அவர்களுடைய செயல்பாட்டின் காரணமாக, அத்துறை எடுத்துக்கொண்ட சீரிய முயற்சியின் காரணமாக நீண்ட நெடுங்கால கோரிக்கையாக நம்முடைய பகுதி மக்களிடத்தில், குறிப்பாக திருப்பத்தூர் மற்றும் காரைக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களுடைய அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்று நடைபெறுகின்ற இந்த நல்ல விழாவில் கலந்து கொண்டு உங்களையெல்லாம் சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சார்பில் உங்களுக்கு உரிய பட்டாக்களை வழங்குவதில் நான் பெருமையும் பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன்.
இது நீண்ட நாள் கோரிக்கை. ஆனால் இந்த கோரிக்கைகள் இன்றைக்குத்தான் நிறைவேற்றப்படுகிறது என்றால் இது ஒரு மறக்க முடியாத தினம். காரணம், இன்று திராவிடம் என்று பேசுகிறோமே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல திராவிட மாடல் அரசு என்று இந்த அரசை நாம் அழைக்கின்றோம். இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஆதாரமாக விளங்கிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை. ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் மறைந்த தினம் இன்றைய தினம். ஆக இந்த நாள் வாழ்க்கையில் தமிழ் பெருங்குடி மக்களால் மறக்க முடியாத ஒரு நாள் என்றால் அது மிகையாகாது. காரணம், இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி இருக்காவிட்டால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு உருவாகி பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இந்த நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்று இன்றைக்கு அவர்கள் இருவரும் இல்லை என்றாலும் அவர்கள் வகுத்து காட்டிய அந்த வழியில் இந்த அரசை வழிநடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் பெருமையோடு இன்றைக்கு நாம் பேசுகிறோம். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகளுடைய ஆட்சிகள், அந்த ஆட்சிகளின் பல்வேறு முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மையான முதலமைச்சராக மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சரான தளபதி அவர்கள் இன்றைக்கு அனைவராலும் போற்றப்படுகிறார். காரணம், அவருடைய கடுமையான உழைப்பு, நிர்வாக திறமை, எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணாவும் கலைஞர் அவர்களும் எப்படி புதுமையான பல திட்டங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து வறுமையை வென்று ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்கி இருக்கிறார்களோ அத்தகைய பெருமுயற்சியில் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசால் நடத்தப்படுகின்ற பல்வேறு நலத்திட்டங்கள் தான் பிற மாநிலங்களில் இன்றைக்கு மற்ற முதலமைச்சர்கள், மற்ற கட்சிக்காரர்கள், அது தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, இன்ன பிற நலத்திட்டங்களை வழங்குவதாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்களைத்தான் பிற மாநில முதலமைச்சர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு மக்களுடைய பேராதரவு பெற்ற பல திட்டங்களை தந்து தமிழகத்தை இன்றைக்கு முதன்மை மாநிலமாக, இன்றைக்கு கூட அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களிலெல்லாம் தலை சிறந்த முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர் என்றெல்லாம் பாராட்டப்படுகிறார். ஆனாலும் அவர் அதை பெரும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருந்தன்மையோடு அவர் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார், இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிய ஸ்டாலின் ஆகிய நான் இந்தியாவின் அனைத்து மாநில முதலமைச்சர்களிலும் நம்பர் ஒன் என்று சொல்வதில் எனக்கு பெருமை இல்லை. என்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் முதன்மையான மாநிலம் என்று அழைக்கப்படுகிறதோ அதுதான் எனக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு தனிநபருடைய வளர்ச்சியை பொறுத்திருக்கிறது. ஒவ்வொரு தனிநபருடைய வருவாய் உயர்வும் ஏற்பட வேண்டும். அதன் மூலமாக ஒரு குடும்பத்தினுடைய வருவாய் நிதிநிலை உயரும், நம்முடைய பகுதி முன்னேறும், கிராமம் முன்னேறும். ஆக ஒவ்வொருவரும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தை தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக பல புதிய வெளிநாட்டு உள்நாட்டு தொழிலதிபர்கள் தொழில் தொடங்குவதற்கான உகந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது என்பதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுக்களை சொல்லலாம். சமீபத்தில் கடந்த பத்து தினங்களுக்கு முன்னர் சென்னையில் நடைபெற்ற உலக தொழிலதிபர்களெல்லாம் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி அந்த மாநாட்டின் மூலமாக ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு புதிய முதலீடுகளை தமிழகத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தில் புதிய தொழில்களை இவ்வளவு தைரியமாக பெருந்தொகையை கொண்டு வந்து அவர்கள் தொழில் தொடங்க தொழிலதிபர்கள் வருகிறார்கள் என்றால் அந்த மாநிலம்தான் அமைதியான மாநிலமாக, சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுகின்ற மாநிலமாக, எல்லா வசதிகளும் நிறைந்த மாநிலமாக, வருகின்ற தொழிலதிபர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கின்ற சலுகைகளை தருகின்ற மாநிலமாக இருக்கிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஆகவே அந்த வகையில் இவற்றையெல்லாம் எதற்காக செய்கிறார்? படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான். வேலையற்றவர்கள் வீடுகளில் இருக்கக்கூடாது என்ற நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காக இன்றைக்கு தரமான கல்வியை நம்முடைய கல்விக்கூடங்களில் அரசு பள்ளிகளில் தொடங்கி தனியார் பள்ளிகளிலும் இன்றைக்கு தரமான கல்வி தருகின்ற மாநிலமாக, கல்வி வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. கல்வியில் மட்டுமல்ல, அது சுகாதாரமாக இருந்தாலும் அதை போல எல்லா துறைகளிலும் இன்றைக்கு தமிழகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. அத்தகைய சிறப்புமிக்க முதல்வர் அவர்கள் இன்றைக்கு சமீபத்தில் கடந்த நான்கைந்து தினங்களுக்கு முன்னர் இன்னும் புதிய முதலீடுகளை தமிழகத்திற்கு கொண்டு வரும் என்ற நோக்கத்தோடு ஸ்பெயின் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்தபடி இந்த அரசு பணிகளையும் கண்காணித்து வருகிறார். ஆக இப்படி நம்மீது அக்கறையுள்ள ஒரு முதலமைச்சராக, நம்முடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் அக்கறையுள்ள முதலமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் ஐநூற்றி அறுபத்தாறு நபர்களுக்கு பட்டாக்களை வழங்குவதற்கான அனுமதியை, உத்தரவை தந்திருக்கிறார்கள். அவருக்கு நாம் அனைவரும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, அவர் எடுக்கின்ற அனைத்து அரசியல் ரீதியான முயற்சிகளுக்கும் நாம் தார்மீக ஆதரவுகளை தருவதுதான் நாம் அவருக்கு செய்கின்ற கைமாறாக இருக்கும் என்ற நம்பிக்கை உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அதை செய்வீர்கள் என்று நானும் நம்புகிறேன். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நான் ஏற்கனவே இன்றைக்கு திராவிட இயக்கத்தை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள் என்று சொன்னேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை இதுவரை திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அரசியல் இயக்கத்தின் சார்பில் தான் தொடர்ந்து கொண்டாடி வந்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அவரால் உருவாக்கப்பட்ட அரசு இந்த அரசு. ஆகவே அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்ற உணர்வோடு தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையிலேதான் இன்றைக்கு நம்முடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் ஐநூற்றி அறுபத்தாறு நபர்களுக்கு பட்டா வழங்குகிற திட்டமும் கலைஞர் நூற்றாண்டில் உங்களுக்கு வழங்கப்படுகிறது என்பது இன்னும் பொருத்தமானதாக இருக்கும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இயக்கத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவாக அவருடைய நூற்றாண்டு விழாவை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து கொண்டாடி அவருடைய நினைவாக ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகம் என்று சொல்லப்படுகின்ற நூலகத்தை சென்னை கோட்டூர்புரத்தில் நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நமக்கெல்லாம் நலத்திட்டங்கள் வழங்குவது மட்டுமல்ல, கலைஞர் எப்படி அண்ணாவுக்கு ஒரு நூலகத்தை அமைத்து தந்தாரோ அதை போல நமக்கு அருகில் இருக்கக்கூடிய மதுரை மாநகரில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தையும் தமிழ் பெருமக்களுக்கு தந்திருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எல்லாம் ஆதரிக்கின்ற வகையில் அவருடைய தொடர் நடவடிக்கைகளுக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே எடுத்து சொல்லி, காலத்தின் அருமை கருதி இன்று காலையில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு சட்டக்கல்லூரியை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவித்த கல்லூரிக்காக நூறு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கட்டிடங்களை கட்டுவதற்கான பணியையும் தொடங்கி வைத்தோம். அண்ணா அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நாங்கள் நடந்து பேரணியாக சென்ற அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தோம். தொடர்ந்து பிள்ளையார்பட்டியில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மற்றவர்களும் கலந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதைத் தொடர்ந்து இன்னும் சிவகங்கையில் இதுபோன்ற அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சியும் இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டி, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொறுமையாக இருந்து அனைவரும் அவற்றை வாங்கி உண்டு, பட்டாவோடு உணவையும் உண்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி.
திருமதி அஞ்சலி, திருமதி குஷ்பு, திருமதி கோமதி, திருமதி கௌசல்யா, திருமதி பொன்னழகு, திருமதி இந்திரா, திருமதி பொட்டையம்மாள், திருமதி பாக்கியம், திருமதி பாக்கியம், திருமதி மரக மரகதம், திருமதி அஞ்சலி, திருமதி அஞ்சலி, திருமதி குஷ்பு, திருமதி கோமதி, திருமதி கௌசல்யா, திருமதி பொன்னழகு, திருமதி இந்திரா, திருமதி பொட்டையம்மாள், திருமதி பாக்கியம், திருமதி பாக்கியம், திருமதி மரக மரகதம், திருமதி மல்லிகா, திருமதி அமிர்தம், திரு சரவணன்.
சரவணன், திருமதி சிவப்பி, திரு கணேசன், திரு கணேசன், திருமதி காந்தி, திருமதி காந்தி, திருமதி ஜெயிலானி பிவி, ஜெயிலானி பிவி, திருமதி இந்திரா, திரு சுப்பு, திரு மாரி, திருமதி செல்வி, ஜான்சிராணி, திருமதி ரோசி, திருமதி செல்வி, திருமதி ஜான்சிராணி, திருமதி ரோசி, திருமதி ரோசி, கண்ணன், திரு கண்ணன், கண்ணன், திருமதி நல்லம்மாள், திரு சாகுல் அமீர், திருமதி சாகுல் அமீர், திரு முஸ்தபா, முஸ்தபா, திருமதி ராசம்மாள், திருமதி ராசம்மாள், வளரும்.
நூற்றி அறுபத்தாறு பேருக்கு இருந்து நானும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் எல்லாரும் இருந்து கொடுத்துட்டு போகணும்னு நினைச்சோம். ஆனாலும் அடுத்த நிகழ்ச்சிக்கு காலதாமதம் ஆயிரும். ஆகவே ஐநூற்றி அறுபத்தாறில் முப்பத்தி நாலு பேருக்கு இப்போ கொடுத்தாச்சு. மற்றவங்களுக்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நான் இப்போ முட்டால போட்டேன். நாற்பத்தி மூணு நபர்களுக்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. எஞ்சியவர்களுக்கு நீங்கள் அங்கேயே இருங்க, வரிசையில் கொண்டாந்து தருவாங்க. அமைதியாக இருந்து வாங்கிட்டு சாப்பாடு ஏதோ திடீர்னு ஏற்பாடு பண்ணது லேட்டானதுனால கொஞ்சம் முன் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இருந்து சாப்பிட்டு போயிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம்.